வணக்கம், welcome back to D D life vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் நண்டு வறுவல் தான் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ நண்டு வாங்கியிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி பூண்டு விழுது, மிளகு சீரகம். நைஸாக அரைக்க வேணாம், கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தேங்காவில் வந்து நம்ம பூண்டு ஒரு நாலு பல் போட்டு தேங்காய் கிரேவி வந்து அரைச்சி வச்சுக்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் வந்து நம்ம நண்டு எடுத்துக்கிறோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதும். ஏன்னா இதில் வந்து மிளகு சீரகம் தான் நண்டுக்கு வந்து நல்லது. ஏன்னா மிளகு சீரகம் சேர்க்கும் போது நண்டு சாப்பிடும் போது சளி இருந்துச்சுன்னா, நெஞ்சு சளியாக இருந்தால் உங்களுக்கு வந்து நெஞ்சு சளியை முறிச்சிரும். உங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணுறாங்கல்ல, பால் கொடுக்குறவங்களுக்கு வந்து பால் ஊறலைன்னா அந்த நண்டு கிரேவியோ ரசமோ நண்டு குழம்போ இந்த மாதிரி நிறையா வெரைட்டி செய்யலாம். நண்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பால் நிறையா ஊறும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். மிளகு சீரகம் அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிறோம். தேங்காய் சாந்து விழுதை சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு தண்ணி வச்சுக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நண்டில் வந்து உப்பு எடுத்தோடனே அதிகம் சேர்க்க வேணாம். ஏன்னா நண்டு கிரேவி நண்டு வறுவல் வந்து சுருண்டு வரும்போது உங்களுக்கு வந்து உப்பு அதிகமாக போயிடும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. இன்னும் கொஞ்சம் வெந்து வரணும். வெந்து வந்த பிறகு அப்படியே நண்டு சுருண்டு வரும். இது வேகும் போது நீங்கள் வந்து இதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். மெயினு நண்டு வறுவலுக்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி மேலே கருவேப்பிலை தூக்கி போ தூவி விட்டு இறக்குனிங்கன்னா நம்மளோட சூப்பரான நண்டு வறுவல் ரெடி ஆகிட்டு. என்னோடய சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.